நிறைய பேர் வந்து சுஷ்டி வந்து குப்புற விழுந்துடலான்னு கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு four and half month fifth month பிகினிங்லேயே வந்து அவ குப்புற விழுந்துட்டா. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. எஸ், ஸோ ஆல்மோஸ்ட் பாருங்க வந்துடுச்சு. அவ்வளோ. ஸோ இந்த பதத்தில். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sridevi and Sitara channel. நான் தான் உங்கள் ஸ்ரீதேவி, இவங்க தான் சிருஷ்டி. எல்லோரும் சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் சூப்பராக இருக்கோம். சிருஷ்டிக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸ் முடிஞ்சிருச்சு. நாங்கள் வீட்டிலே வந்து அன்னப்பிரசனை பண்ணிட்டோம் அண்ட் சாலிட்ஸும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சிருஷ்டி பாப்பாவுக்கு நான் இப்போ வந்து ராகி கஞ்சி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ தான் ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ டேஸ் ஆச்சு. என்னென்ன பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு நீங்கள் சாலிட் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஃபுட்டு இப்போ வந்து இப்போ ராகி கஞ்சி நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வந்து ராகி கஞ்சி மட்டுமே கொடுங்க. அது அப்போ வந்து அவங்க டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, கான்ஸ்டிபேட் ஆகுதா இல்லை லூஸ் மோஷன் ஆகுதா, இந்த ஃபுட்டு அவங்களுக்கு ஒத்துக்குதாங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணணும். சப்போஸ் எதுவுமே இல்லை, ஓகே செட் ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் ஃபுட்டு நீங்கள் வந்து மாறலாம். அண்ட் அதே மாதிரி பிகினிங் கான்ஸ்டிபேட் ஆகிறதுக்கும் லூஸ் மோஷன் ஆகிறதுக்கும் வந்து சான்சஸ் இருக்கும். அது நீங்கள் பயப்பட வேண்டாம், அது வந்து நார்மல். ஏன்னா இது வரைக்குமே வந்து ஒரு லிக்விட் ஃபார்மில் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு செமி சாலிடாக செமி லிக்விடாக ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது கான்ஸ்டிபேட்டோ லூஸ் மோஷன் ஆகிறது வந்து நார்மல் தான். இவளுக்கு கொடுக்குற ஃபுட்ஸ் எல்லாமே என் ஃப்ரெண்டு வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புகிறாங்க. அதை நான் கஞ்சி பண்ணி இவளுக்கு கொடுக்குறேன். இந்த பவுலும் ஸ்பூனும் வந்து சித்தாருக்காக நான் வாங்கினது. ஃபஸ்ட் டைம் அவளுக்கு அன்னப்பிரசன டைமில் வாங்கினது. அவள் ஞாபகமாக நான் வச்சுருந்தேன். இப்போது இவளுக்கு யூஸ் ஆகுது. இந்த மாதிரி நிறைய திங்ஸ் அவள் ஞாபகமாக நான் வச்சுருந்ததை இப்போ சுஷ்டி பாப்பாவுக்கு யூஸ் ஆகுது. ம், பிடிச்சிருக்கா? நான் யூஸ் பண்ணுறது இந்த Luvlap moisturising wipes. இதை பற்றி ஒரு சின்ன டீட்டெயில் பார்த்துட்டு போயிடலாம். இதுதான் Luvlap moisturising wipes. சிருஷ்டி பிறந்ததுலேருந்து நான் இந்த வைப்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்ஃபேக்ட் சித்தாராவுக்கு வந்து ஒரு த்ரீ மந்த்ஸாக இருக்கும்போதுலேருந்து இந்த வைப்ஸ் நான் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் இப்போ வரைக்குமே சித்தாருக்கும் சரி சிருஷ்டிக்கும் சரி நான் இந்த வைப்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். குழந்தைங்களோட டே டு டே லைஃப்பில் வைப்ஸுங்கிறது ஒரு முக்கியமான எசென்ஷியல். பிறந்த அன்னிலேருந்தே நம்ம வைப்ஸ் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பிறந்த குழந்தைங்கள ஒரு ஃபியூ வீக்ஸ் வரைக்கும் நம்ம குளிப்பாட்ட மாட்டோம். ஜஸ்ட் டவல் பாத் மட்டும் தான் கொடுக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வைப்ஸ் வச்சு நம்ம நீட்டாக அவங்கள க்ளீன் பண்ணிக்கலாம். டைப்பர் சேஞ்ச் பண்ணுறது கூட அந்த டைப்பர் ஏரியாவில் வந்து நீட்டாக துடைக்கிறது கூட இந்த வைப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த wipes safe for babies and dermatologically tested. இதில் பார்த்தீங்கன்னா aloe vera, vitamin E and chamomile இருக்கிறதுனால குழந்தைங்களோட ஸ்கின்னே வந்து மாய்ஸ்சரைஸ்ட், நரிஷ்ட் அண்ட் ஸ்மூத்தாக வச்சுக்கும். இது hypoallergenic, antibacterial, paraben free and alcohol free.
P H balanced and fragrance free and ஸ்கின்னுக்கு எந்த ஒரு ரேஷஸ் அண்ட் அலர்ஜிஸ் வராது. ஸோ ஸ்கின்னே வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கும். குழந்தைங்களோட டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹைஜீனிக் அண்ட் சேஃபாக இருப்பாங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். டைப்பர் பேக் கூட ஈஸியாக ஃபிட் ஆகிடும். ஒரு பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டூ வைப்ஸ் வருது. இந்த Luvlap moisturising wipes உங்களுக்கு வந்து அமேசான்லேயும் இருக்குது, Luvlap வெப்சைட்லேயும் இருக்குது. இதோட லிங்க்ஸ் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன், செக் பண்ணுங்கள். சிருஷ்டிக்கு பார்த்தீங்கன்னா குவான்டிட்டின்னு வரும்போது இந்த ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன்ஸ் நான் யூஸ் பண்ணுவேன். இதுவே வந்து தாராளமாக போதும். ஸோ நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஓரளவு கன்சிஸ்டன்சி வரும்போதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பவுல் ஃபுல்லாக வரும். ஸோ இது அதுவே வந்து அவளுக்கு போதுமான அளவு. ஸோ இதில் நான் ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா கலர்றேன். ஸோ அப்போ தான் வந்து இந்த லம்ஸ்லாம் ஃபார்ம் ஆகாது. ஸோ ஓரளவு அந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் அடுப்பில் வச்சு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி போட்டு நம்ம வந்து அந்த ஸ்டர் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த கஞ்சி ஃபார்மில் நம்ம வந்துடும். அதுக்கப்புறம் நான் அவளுக்கு கொடுப்பேன். இப்போ பாருங்கள், லம்ஸ்லாம் ஃபார்ம் ஆகாமல் ஓரளவு நான் மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இந்த வாட்டர் நம்மளுக்கு பத்தாது. ஸோ நான் அடுப்பில் வச்சு இன்னும் கொஞ்சம் வாட்டர் போட்டு நல்லா கிளறிட்டே இருப்பேன். ஸோ அப்போ தான் அந்த கஞ்சி ஃபார்ம் வந்துடும். அதே மாதிரி இது வச்சுட்டு நம்ம போயிடக்கூடாது, பக்கத்துலேயே இருக்கணும். மறுபடியும் அடி பிடிச்சிரும், மறுபடியும் அந்த லம்ஸ் ஃபார்ம் ஆகிடும். பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் வரும், நான் ஏதோ ஒரு பெல்ட் போட்டு நின்றுட்டுருக்கேன் அப்படின்ட்டு. இது நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட்டே இருக்குது, இது வந்து டம்மி ரெடியூஸ் பண்ணுற பெல்ட்டா அப்படின்னு. இது டம்மி ரெடியூஸ் பண்ணுற பெல்ட் கிடையாது. எனக்கு கொஞ்சம் ரீசெண்ட் டைமில் கொஞ்சம் பேக் பெயின் ஜாஸ்தியாச்சு. அதுக்காக பேக் சப்போர்ட்டுக்கு இருக்கிற பெல்ட் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ டம்மி ரிடக்ஷனுக்கு அது வேறு பெல்ட்டு, அது உங்கள் டாக்டர் கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுவாங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதத்தில் கொடுத்தா குழந்தைங்களுக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகும். இது நல்லா ஆற வச்சிடணும், ஆற வச்சு கொடுக்கணும். நைஸ் நைஸ் நல்லா இப்போல்லாம் நல்லா சாப்பிடுவீங்க கொடுக்குறதெல்லாம். கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே no, yes, I want this, I want that எல்லாமே வரும். நாங்கள் வந்து இப்போத்துக்கு இந்த மாதிரி என் மடியில் உட்கார வச்சு, இல்லை வேறு மடியில் உட்கார வச்சு நாங்கள் இப்போத்துக்கு ஃபீட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஒரு ஒன் மந்தில் வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டா அப்படின்னா நாங்கள் ஹை சேரில் உட்கார்ந்து அவளுக்கு ஃபீட் பண்ணுவோம். ஸோ இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபுட்ஸ்லாம் வந்து என் ஃப்ரெண்டு ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புகிறாங்கன்னு சொன்னேன்ல, அவங்கள பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அவங்கள பற்றி சொல்கிறேன். இன்னும் என்னெல்லாம் ஃபுட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஃபுட்டாக குழந்தைங்க கொடுக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுட்டு எந்த டைமில் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, இவள் மார்னிங் எந்திரிச்சதுக்கப்புறம் ஒரு நார்மல் ஃபீடிங் நான் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குளிப்பாட்டிட்டு பிட்வீன் ஒரு நைன் அண்ட் டென்க்குள்ளே இந்த மாதிரி நான் அவளுக்கு வந்து இந்த ராகி கஞ்சி கொடுப்பேன். ஸோ எனக்கு ஈவினிங் வரைக்கும் டைம் இருக்குது, இவளுக்கு வந்து ஒத்துக்கிட்டா இல்லை லூஸ் மோஷன் ஆகுதா இல்லை கான்ஸ்டிபேஷன் ஆகுதா இல்லை தெரிஞ்சுக்கிறதுக்கு. மார்னிங் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் வரைக்கும் டைம் இருக்கும். அண்ட் இப்போத்துக்கு வந்து நான் ஒரு ஒன் வீக் வரைக்கும் நான் ஒரு வேளை தான் கொடுக்க போகிறேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஆ சுருஷ்டி சொல்லுவா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் sridevi and sitara சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு சூப்பரான வீடியோ மூலிமா நான் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய் சொல்லாமா நம்ம? வெயிட், பாய்.